ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சிவனடியாரா நீங்க அப்படின்னா இந்த வீடியோ நீங்க பார்க்க வேண்டியது. பெரிய பெரிய ஆலயங்களுக்கு போகிறோம், அங்க மட்டும்தான் சிவபெருமான் இருக்கிறாரா என்ன? சின்ன ஆலயங்கள்ல கூட மிகப்பெரிய அருள் சக்தி நிறைந்து இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆலயத்தை தான் பார்க்க போறோம். ஒரு காலத்துல தங்கத்தேர் ஓடிய ஆலயம். ஆனா இன்று அந்த ஆலயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா அப்படின்னு பண்ணுங்க. இந்த வீடியோ இந்த கோவில் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணிருங்க மறக்காம. இந்த மாதம் திருமந்திர நகர் சங்கர ராமேஸ்வரர் உழவார பணி குழுவினரோடு நான் சென்று பணி செய்த ஆலயம் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் வட்டம் கஞ்சப்பள்ளியில உறைந்திருக்கக்கூடிய அருள்மிகு தேனீஸ்வரர் சமேத சிவகாமி அம்பாள் மற்றும் செங்கண்டி விநாயகர் ஆலயம். இந்த ஆலய அறங்காவலர்கள் பரம்பரை பரம்பரையாக பணி செய்துகிட்டு வராங்க. அவர்கள் கோவிலை பற்றி சொன்ன தகவலுடைய அடிப்படையில தான் இவ்வாலயத்தை பற்றி அறிந்து கொண்டோம். இதனுடைய காலம் 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு குறிப்பிடப்பட்டே இருக்கு. ஆனா இங்கிருக்கும் சிவலிங்கம் 19ஆம் நூற்றாண்டில் கண்டெடுக்கப்பட்டது. அதனுடைய வரலாறை பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்னாடி எத்தனை நூற்றாண்டுகள் இருந்தனவோ அது அந்த இறைவனுக்குத்தான் தெரியும். இந்த ஆலயத்திற்குரிய 4 சிறப்புகளாக சொல்லப்படுவது பிரம்ம ராட்சசன் சாபம் நீங்கின இடம், காமதேனு பூஜை செய்த இடம், சுக்கிரனுக்கு சாபம் நிவர்த்தியான இடம், இந்திரன் சாபம் விமோச்சனமான இடம்.
மீட்டர் வித்தியாசத்துல நீங்க இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க. இந்த ஊர் பேர் வந்து கஞ்சப்பள்ளின்னு பேருங்க. அதாவது இந்த சுவாமி பேரு வந்து தேனீஸ்வரர், அம்பாள் பேர் வந்து சிவகாமி அம்மன். இந்த கோயிலுக்கு 4 சிறப்புகள் உண்டு. அதாவது பிரம்மராட்சன் சாப நீங்கின இடம், காமதேனு பூஜை பண்ண இடம், சுக்கிரனுக்கு சாப நிவர்த்தியான இடம், இந்திரனுக்கு சாப விமோசனமான இடம்.
இவ்வூர்ல 2 பெரிய கோட்டைகள் இருந்திருக்கு. இவ்வூருக்கு சொர்ணபுரி, சதுர்வேதி மங்கலம், கஞ்சப்பள்ளி, எங்கேப்பள்ளி என்று 4 பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்கின்றது.
ஊருக்கு 4 பேர் உண்டு. சொர்ணபுரி, சதுர்வேதி மங்கலம், கெங்கைப்பள்ளி, கஞ்சப்பள்ளின்னு 4 பேர் உண்டு. ஆதி காலத்துல 2 கோட்டை இருந்தது.
இப்பகுதியை சில காலம் ஆண்ட பாண்டிய மன்னன் கனவில் வந்த இறைவன் சிவபெருமான் தான் இப்பகுதியில் உள்ள வில்வ மரத்தடியில் இருக்கிறேன், எனக்கு ஆலயம் எழுப்பு என்று சொல்லி மறைந்திருக்கின்றார். மறுநாள் காலையில் அரசன் இப்பகுதிக்கு வந்து வில்வ மரத்தடியில் சிவலிங்கம் இருக்க கண்டார். வில்வ மரத்தில் மேலே தேன்கூடு ஒன்று இருந்திருக்கின்றது. அந்த தேன்கூட்டிலிருந்து தேன் சொட்டு சொட்டாக சிவலிங்கத்தின் மீது விழுந்து கொண்டிருந்ததை கவனித்த மன்னன் இறைவனுக்கு தேனீஸ்வரர் என்ற திருநாமம் சூட்டி மிகப்பெரிய ஆலயம் எழுப்பினார். இவ்வாலயத்துல அன்றைய காலத்துல தங்கத்தேர் ஓடியிருக்கின்றது.
பாண்டியர்களுக்குள் ஏற்பட்ட உட்பூசலால முகலாயர் வசம் இப்பகுதி சென்றதால இவ்வாலயத்தையும் சிதைக்கப்பட்டிருக்கு. அப்போது சிதைந்த சிலைகள் கோவில்ல இருக்கு. இங்க ஒரு கல்வெட்டும் இருக்கு. அதுல இந்த ஆலயம் பற்றிய குறிப்புகளும் இருக்கு. இவ்வாலயம் சுக்கிரன் வழிபட்டு சாப விமோச்சனம் அடைந்ததால இச்சிவன் சுக்கிராம்சம் பொருந்தியவராகவும் சுக்கிர ஸ்தலமாகவும் போற்றப்படுது. தேனீஸ்வரர் என்ற பெயருக்கேற்ப வந்து வழிபட்டு பிரார்த்தனை செய்பவர்களுக்கு தேன் போல அருள்கிறார். இவ்வாலயத்துல செங்கண்டி விநாயகருக்கும் முருகப்பெருமானுக்கும் நடுவுல பெருமாளுக்கென்று தனி சன்னதி இருக்குது. ஆஞ்சநேயருக்கும் தனி சன்னதி இருக்குது. பஞ்சலிங்கங்கள், பைரவர், நவகிரகங்கள் இருந்தாலுமே ராகு கேது அம்சமாக தனியாக நாகப்பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது இவ்வாலயத்துல. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பே வேண்டியவருக்கு வேண்டிய வரம் உடனே கிடைக்கிறது தான். இந்த ஆலயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டதோடு மட்டுமில்லாம ஒவ்வொரு சிவனடியாரும் இந்த ஆலயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிடணும். அதனால இவ்வாலயத்தை ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய உழவார பணிக்கே இங்க பிரார்த்தனை செய்தவங்க அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக எம்சாண்டு, மண், சிமெண்டு இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இங்க வேண்டுதல் நிறைவேறியவங்களை பற்றி இங்கு உள்ள அறங்காவலர் சொல்கிறார், கேளுங்க.
அதாவது மனுஷனா பிறக்கப்பட்ட யார் ஒருத்தங்க இந்த சுவாமிகிட்ட ஜாதகத்தை வச்சு பூஜை பண்றாங்களோ அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி சாமி சுகபோக ஸ்தானத்தை கொடுக்கிறார். இது என்ன சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற கோயில். சுகபோகம்னா கல்வி, திருமணம், குழந்தை, தொழில். யார் என்ன நினைச்சு இங்க வந்து வேண்டிட்டு போறாங்களோ இங்க வந்துட்டு போறதுல இருந்து 90 நாள்ல சுவாமி நடத்தி வைக்கிறார். இங்க நடக்காது, கிடைக்காது, முடியாது இந்த வார்த்தையெல்லாம் அடிபடக்கூடிய இடம். இந்த சுவாமினால பலன் அடைஞ்சவங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 2024 லாஸ்ட்ல வரைக்கும் 9489 பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு 740 பேர், 340 பேரும், சொத்து பிரச்சனைக்கு வந்ததுல பாத்தீங்கன்னா 700 பேருக்கு மேல இந்த சொத்து பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த சுவாமியை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்சாலாம் உள்ள வர முடியாது, சுவாமி நினைச்சாதான் வர முடியும். ஏன்னா உங்க தூத்துக்குடியில் இல்லாதவங்களா ஏன் சுவாமி பார்த்து இப்ப உங்க கூடயே எத்தனை பேர் இருப்பாங்க, சுவாமி இவங்கதான் வரணும், சுவாமி முடிவு பண்ணி வர வைக்கிறதா இந்த இடம். பாத்தீங்கன்னா இங்க வந்து சுவாமிக்கு வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு தேர் ஓடி இருக்கு. நல்ல சுவாமி ரொம்ப கோலாகலமா சுவாமிக்கு தங்கத்தேர் வரைக்கும் ஓடினதாக ஆதி காலத்து தாத்பரியம். இந்த பழைய காலத்து ரெக்கார்ட்லாம் பாத்தீங்கன்னா அந்த கல்வெட்டு பாத்தீங்கன்னா இப்ப நீங்க அங்க வேலை செஞ்சீங்கல்ல அந்த வில்வ மரத்துக்கிட்ட இருக்கிறத இந்த கோவிலோட கல்வெட்டு. இந்த முகலாயர் காலத்துல வந்து முஸ்லீம் படையெடுத்து வந்து சுவாமியெல்லாம் உடைச்சாங்கல்ல, அந்த பின்னமான சுவாமியெல்லாம் தான் இப்ப அந்த இடத்துல நந்திலாம் பாத்தீங்களா, அது எல்லாமே அந்த முஸ்லீம் காலத்துல படையெடுத்து வரும்போது பின்னமான சுவாமி தான் அதெல்லாம். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க இந்த கோவில் வந்து நம்ம சொந்த கோவில்.
நம்ம பரம்பரை பரம்பரையா பார்த்துட்டு வரோம். இப்ப நம்ம பெரியவங்க நம்ம சொந்த பூமியை வித்து இந்த சிவாலய திருப்பணி பண்ணியிருக்கோம். பழைய காலத்து கோவில் ரொம்ப இடிஞ்சு விழுந்து போய் இப்ப நாம புனரமைப்பு பண்ணி கட்டியிருக்கோம். நீங்க அந்த கோவிலுக்கு தான் திருப்பணி வந்திருக்கீங்க. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த சுவாமி வந்து அவ்வளவு சீக்கிரம் யாரையும் ஒரு பொருள் வாங்க மாட்டார். அவங்களோட 10 பைசா எங்கிட்ட நிறைய பேர் வந்து இந்த பணம் கொடுக்குறேன் அந்த பணம் கொடுக்குறேன்னு சொன்னவங்களாம் இன்னைக்கு வரைக்கும் கொண்டு கொடுத்தது இல்லை. ஏன்னா அந்த காசு வந்து சுவாமி நல்ல விதமா கெட்ட விதமான்னு பார்க்கக்கூடியவர். அப்படிங்கிற போது நீங்க அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்கன்னா சுவாமி ஏதோ காரணமா தான் வர வச்சிருக்கார். உங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமான குறைகள் இருக்கும். நம்பினால் நீங்கெல்லாம் நம்பினீங்கன்னா என் சுவாமி நடத்தி வைப்பார். சுவாமி நல்லா வேண்டிங்க. நிறைய பேர் வந்தவங்களா ஒவ்வொரு விதமான கஷ்டத்தை என்கிட்ட சொன்னீங்க. நீங்க யாரும் எங்கிட்ட பேசல, உள்ள இருக்கிறவர்கிட்ட. ஏன்னா நீங்க வந்து அப்பர் நாயர், திருநாவுக்கரசு நாயனார் தெரியுமில்ல உங்களுக்கு. அவர் என்ன பண்ணார்? சுவாமிக்கு சிவத்தொண்டு பண்ணித்தான் சுவாமிகிட்ட முக்தி அடைஞ்சார். அவர் பாத்தீங்கன்னா ஒரு கோவில்ல வந்து திருப்பதிகம் பாடுறார். பாடின உடனே பாத்தீங்கன்னா சுவாமி வந்து உடனே தங்க காயின் கொடுக்குறார். அதே சம்பந்தர் பாடுற போது பாத்தீங்கன்னா பித்தளை காயின் கொடுக்குறார். அப்ப சம்பந்தர் சுவாமிகிட்ட கேட்கிறார், எனக்கு மட்டும் பித்தளை காயின் கொடுக்குறார், ஆனா அப்பருக்கு மட்டும் தங்க காயின் கொடுக்குறியே ஏன்னு கேட்கிறார். நீ பாட மட்டும்தான் செஞ்ச, அவன் எனக்கு கோவிலை சுத்தம் பண்ணி கொடுத்தான், அப்ப உன்னை வீடு எனக்கு அவன் சுத்தம் பண்ணதாண்டா எனக்கு உயர்வா இருந்தது, அதனால அவனுக்கு நான் தங்க காயின் கொடுத்தேனார். அப்படிப்பட்டவர் அப்பர் பெருமான். அவரோட சேவைகள் தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. அப்ப உங்களுக்கு வந்து சுவாமி வந்து நல்ல நிறைய விஷயங்கள் செய்ய போறார். நல்லா வேண்டிங்க. இந்த சுவாமியை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பேற்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு முடியாத விஷயங்களா இருந்தாலும் நிறைய பேர் சொன்னாங்க, பையன் கல்யாணம் ஆகல, குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கல அப்படின்னு என்கிட்ட வருத்தப்பட்டாங்க. அதெல்லாம் இங்க இல்ல, விஷயமே இல்லை. இந்த கோயில் மிதிச்சாச்சு இல்ல, நான் சொல்ற வார்த்தையெல்லாம் 30 நாள்ல மாறும். இந்த சுவாமிகிட்ட வேண்டின்னு போங்க, சுவாமி நடத்தி வைப்பார். எல்லாம் சுவாமிகிட்ட முதல்ல வேண்டுங்க. வந்து எந்த கோயில் போனாலும் முதல்ல அந்த கோவில்ல போய் சுவாமி கையெடுத்து கும்பிட்டு வேலையை ஆரம்பிங்க. அதே மாதிரி முடிச்சுட்டு வரும்போது, ஐயா நான் பிறந்ததுக்கு நான் பணிவிட செஞ்சுட்டேன்னு கடைசியில் ஒரு நன்றி சொல்லிட்டு வாங்க. நிறைய பேர் வந்தா பேசிட்டு தான் இருக்கிறாங்களோ, சாமிகிட்ட வந்து அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்த வாய்ப்பு எதுக்குன்னே தெரிய மாட்டேங்குது நிறைய பேர்த்துக்கு. அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு செஞ்சீங்கன்னா, ஏன்னா நீங்க செய்யற தொண்டு ரொம்ப உயர்வான தொண்டு, அது வந்து வாயில சொன்னாலும் நிகராகாது. அதனால நீங்க வந்து அதை உணர்ந்து செய்யுங்க. ஏன்னா நீங்க உடல்னால பண்றீங்க, கொஞ்சம் சுவாமிகிட்ட உங்களோட பிரார்த்தனையை சேர்த்தனீங்கன்னா 100 மடங்கு பலன் சுவாமி கொடுப்பார். நல்லா சுவாமிகிட்ட வேண்டிங்க, உங்களோட எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகணும், நீங்க நினைச்ச காரியங்களும் நடக்கணும். எங்க தேனீஸ்வர சுவாமி உங்களுக்கு அருள் புரிவார். நல்லதே நடக்கட்டும்.